நவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் உதவியோடு ஆராய்ச்சியாளர்கள் புதிய புதிய கொடூரமான ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் சில ஆராய்ச்சிகளை உலக நாடுகள் மறைத்தும் உள்ளன. அதை பற்றிய விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் project one seven nine four. அமெரிக்காவின் நெவேடாவில் வாழும் மக்கள் அடிக்கடி வானில் பறக்கும் தட்டுக்களை பார்த்ததாக கூறினர். இந்த பறக்கும் தட்டுக்கள் அமெரிக்க இராணுவத்தால் உருவாக்கப்பட்டவை. இந்த பறக்கும் தட்டின் உதவியுடன் அமெரிக்கா உலகை விரைவாக சுற்றி வர ஆயத்தமானது. இந்த பறக்கும் தட்டு ஒரு லட்சம் அடி உயரத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. ஆனால் அமெரிக்க விஞ்ஞானிகள் நினைத்தபடி ப்ராஜெக்ட் வெற்றிகரமாக முடியவில்லை. வெறும் மூன்றடி உயரத்தில்தான் இந்த பறக்கும் தட்டு பறந்தது. விஞ்ஞானிகள் பல முயற்சிகள் செய்தும் இது தோல்வியில் முடிந்தது. ஆனால் இந்த ஏர்கிராப்டை நெவேடாவில் உள்ள மக்கள் இன்றும் அதை வேற்று கிரகவாசியின் பறக்கும் தட்டு என நம்பிக்கொண்டு உள்ளனர். அடுத்ததாக ஸ்டார்கேட் ப்ராஜெக்ட். இரண்டாயிரத்தி பதினேழில் சிஐஏ பல சீக்ரெட் ப்ராஜெக்ட்களின் அறிக்கைகளை வெளியிட்டனர். படங்களில் பார்ப்பது போல மனிதனிடமிருந்து சக்திகளை வெளிக்கொண்டு வருவதுதான் இதன் நோக்கம். டெலிகைனசிஸ், டெலிபோர்டேஷன் போன்ற பல சக்திகளை மனித மூளையை மூலாதாரமாக கொண்டு கொண்டு வர முயன்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியுலகத்துக்கு தெரிய வர ஆரம்பித்ததால் நிறுத்தப்பட்டது. அடுத்து ஆபரேஷன் பாப்பாய். தென்கிழக்கு ஆசியாவில் அமெரிக்காவுக்கு சாதகமாக நடத்தப்பட்டதுதான் இந்த ஆபரேஷன். இதில் ஆராய்ச்சியாளர்கள் வானிலையில் மாற்றங்களை கொண்டு வந்தனர். வியட்நாம் எல்லையை மற்ற இராணுவத்தினர் கடக்காதவாறு சில்வர் அயோடைட் பயன்படுத்தி செயற்கை மழையை உருவாக்கினர். இந்த மழை சுமார் நாற்பத்தி ஐந்து நாட்கள் வரை நீடித்தது. இதனால் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அண்டை நாட்டினர் உள்ளே வர முடியாத நிலை ஏற்பட்டது. மற்ற இராணுவத்தினர் உள்ளே வருவதை தடுக்க காற்றழுத்தத்தை உண்டாக்கி மேகக்கூட்டங்களை ஒன்று கூட செய்து யூரியா அல்லது அமோனியா நைட்ரேட் கலவையை மேகங்களில் தூவினர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு மற்றும் எழுபத்தி ரெண்டில் நடந்த இந்த ஆபரேஷன் பாப்பாய் உலக நாடுகளின் கண்டனத்தால் கைவிடப்பட்டது. நான்காவதாக ப்ராஜெக்ட் அசோரியன். சோவியத் யூனியனின் நீர்மூழ்கி கப்பல் எல் ஒன் டூ நைன் நடுக்கடலில் சென்றபோது பழுது ஏற்பட்டு ஹவாய் தீவு அருகில் மூழ்கியது. அதோடு சேர்த்து சோவியத் பற்றிய பல ரகசியங்களும் மூழ்கிவிட்டன.
இதை தெரிந்து கொண்ட சிஐஏ ஒரு ஆபரேஷன் ஏற்படுத்தி அந்த ரகசியங்களை கைப்பற்ற நினைத்தனர். இதற்கு அவர்கள் வைத்த பெயர்தான் அசோரியன். இதில் உள்ள சிறப்பம்சம், கப்பல் எந்த இடத்தில் பழுதடைந்தது, எந்த இடத்தில் மூழ்கியது என்பது கண்டுபிடிக்கப்பட்ட நுட்பம்தான். சுமார் எழுபது ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ரகசியங்களை கைப்பற்ற குளோமர் எக்ஸ்ப்ளோரர் என்ற கப்பலை அனுப்பி சோவியத்தின் ரகசியங்களை ஆறு வருடத்திற்கு பிறகு கண்டுபிடித்தனர். இரண்டாயிரத்தி பத்து வரை இந்த விஷயம் யாருக்குமே தெரியாதபடி ரகசியமாக வைக்கப்பட்டது. அதன்பின் சிஐஏ கைப்பற்றிய இந்த ரகசியங்களை பற்றிய தகவல் வெளிச்சத்துக்கு வந்தது. ஐந்தாவதாக ஹாம்ஸ்பர்க் ஆராய்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று முதல் எழுபத்தி நான்கு வரை பெனிசுல்வேனியாவில் நடத்தப்பட்ட தோல் நோய் சம்பந்தப்பட்ட ஆராய்ச்சி இது. டவ் மற்றும் ஜான்சன் அண்ட் ஜான்சன் இணைந்து நடத்திய இந்த ஆராய்ச்சி யுஎஸ் இராணுவத்தின் வழிகாட்டலின்படி நடத்தப்பட்டது. டவ் கம்பெனியில் வேலை செய்த ஊழியர்களுக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர ஆரம்பித்தது. டவ் நிறுவனம் கேன்சரை வரவழைக்கக்கூடிய டயாக்சின் என்ற வேதிப்பொருளை உபயோகப்படுத்தினர். பெனிசுல்வேனியாவில் உள்ள சிறையில் கருப்பினத்தவர்களுக்கு இந்த டயாக்சினை செலுத்தி சோதனை செய்தனர். சோதனையின் போது பலர் தோல் நோயினால் அவதிப்பட்டனர். கண்கள் சீழ் பிடித்து உடல் சம்பந்தமான பல பிரச்சனைகள் ஏற்பட்டு இறந்தனர். பல நிறுவனங்கள் புதிதாக தயாரிக்கும் பொருட்களை இவர்களின் மேல் பயன்படுத்தி சோதனை செய்தனர். சோதனையின் முடிவில் உயிருடன் இருந்தவர்களுக்கு மாதா மாதம் ஒரு தொகையையும் வழங்கினர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.